காதில் அப்படியே கடுக்கானோட அத்துட்டு போயிடும். அது பாத்தீங்களா சொல்லல.
வெள்ளையா மின்னுது.
கையில ஏறி வா பார்க்கலாம் மேல.
ஐயோ அம்மா பயமா இருக்கு.
தம்பி கம்முனு தம்பி கம்முன்னு நின்னு கொஞ்ச நேரம் கொட்டாட்டம்.
இதே நேரம் வீட்டுல பார்த்துருந்தா கட்டை எடுத்து ரெண்டு மட்டும் மட்டும் அடிச்சு கொண்டிருப்போம்.
குட்டியாடாட்ட கொட்டை.
கனடியன் பிக்கிமி பேரு சொல்லுங்க.
கனடியன் பிக்மியா?
கன்னட பிக்கிமி
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. வெள்ளாடு
எங்க அம்மா
வெள்ளாடு நாங்க தான் மேசமாப்பா எங்களுக்கு தெரியும்.
வெள்ளை கலர்ல இருக்கிற ஆடு.
அந்த கழுத்து திரும்புறத பார்த்து பயப்படுறாளா?
லட்சுமி இங்க வாங்க.
ஆ
ஏ கழுவு பாத்தியா தங்கம், எவ்வளவு பெரிய கழுவுன்னு. செலக்குட்டி இங்க பாரு, நீ பாரு கழுகு.
அதுவும் தலைய அங்கேயும் இங்கேயும் திருப்புது.
அது பாக்குறதுக்கு இப்ப கண்ணை மூடுற அப்படியா?
அது வேற திருப்பிட்டு இருக்குது.
எல்லாருக்கும்
பாப்பா வேற பயந்துக்கிறா அதை பார்த்துட்டு.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாத்தீங்களா, மீன் தலைக்கு மேல மீன் எல்லாம் போற மாதிரி கடல் கன்னிசோ.
கடல் கண்ணி
அது மாதிரி இன்னைக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து என்னென்னமோ இறக்கிருக்காங்களாம் பறவை எல்லாம்.
போய் பார்க்கலாம்.
அதெல்லாம் போய் வந்து பார்க்கலாம்.
பெரிய பெரிய பறவையெல்லாம் இருக்குதாமா, உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் எப்படின்னு.
இந்தா டிக்கெட் வாங்கியாச்சு.
அதுக்கு வந்து பாருங்க, முன்னாடியே இவ்வளோ பெருசு இருக்குன்னு காட்டியிருக்கிறாங்க.
அதான்.
ஏ டிக்கெட்டு தாங்க அது.
என்ன சாமி? ஆ திரும்புதா?
அது என்னன்னு சொல்லி
ஆமா,
எப்படி துளுப்புது
என்னன்னு சொல்லிரு.
கழுதையா?
கழுகு கழுகு சொல்லி அப்பாட்ட
கழுகு.
டிக்கெட் வாங்கியாச்சு, நீ உள்ள போக வேண்டியதுதான்.
அப்பாட்ட சொல்லி கழுகுன்னு
சரி, என்ன உள்ள வந்து வேடிக்கை பார்க்கல, இங்கேயே பார்த்துட்டு இருக்கலான் இருக்கிறீங்களா?
ஆமா, இந்த விட்ட இந்த கழுகையே இன்னும் பார்த்துட்டு இருக்கலாமான் இருக்கு. இதுவே
ஆமா,
உள்ள போய் பார்க்கலாம்.
பிரம்மாண்டமா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான் பிரம்மாண்டமா இருக்கு. உள்ள கொஞ்சம் மொக்கையா இருக்கு.
இது என்னது சிங்கம் ஆனா குரங்கு மாதிரி உட்காந்துருக்குது.
போன வருஷம் ஐஸ் இந்த மீன் பழ வீடுக்கு போறது.
ஆனா ஓணும் என்னன்னா ஆ
போன வருஷம் ஐஸ் மீனை பார்த்துட்டு இது பழ வீடுக்கு போறதுடா. இது அதுக்கு இது சிங்கத்தை பார்த்துட்டு இது என்ன சொன்ன சிங்க
அது ரொம்ப கலர் கலரா இருந்துச்சு. இங்கேயா இந்த முன்னாடி சிங்கம் மாதிரி மூஞ்சி இருக்கு, ஆனா உட்கார்ந்து இருக்கிறது குரங்கு மாதிரி உட்கார்ந்து.
ஆ
சரி, உள்ள ஒரிஜினல் சிங்கருக்கு போய் பார்க்கலாம்.
சைடுல பாருங்க.
ஆமா
ஐயோ அது வேற இருக்கும்.
ஐஸு ஃபால்ஸ் எல்லாம் போகுது.
ஆமாங்க,
இங்கே வேறு
என்ன என்னமோ காட்டுக்குள்ள வந்த
கீழே கீழே பார்த்து வாங்க.
கீழே பாருங்கல்ல இறக்கும்.
ஆறு வயசுல இறங்கிட்டு கீழே விழுந்துருவோம் இருக்குது.
என்ன நம்ம வரேன்னு யாருமே வரல, எல்லாம் லீவ் போட்டாங்களா?
ஆமா ஆமா. தமிழினி இங்க பாரு, இந்தியா இங்க பாரு.
என்னது இது?
நெருப்பு கோழியா ஈமு கோழியா?
ஈமு கோழி, நெருப்பு கோழியா?
நெருப்பு கோழிடி,
அப்பா, கழுத்து குச்சி மாதிரியே இருக்குல்ல, குச்சி கோழி அது.
குச்சி கோழி.
இதெல்லாம் அப்படியே டப்புனு
இது என்ன ஈமு கோழியா?
நெருப்பு கோழி இருக்கு.
நெருப்பு கோழியா?
நெருப்பு கோழிதான்.
நெருப்பு கோழியா ஈமு கோழியா? ஏ நெருப்பு கோழி தாண்டி போட்டிருக்குடி.
அதுக்கப்புறம்
பாப்பா தூக்குங்க, அதெல்லாம் விடக்கூடாது. பாருங்க கம்பளை கொத்தி கொத்தி பிடிக்கிட்டு
அம்மா அது இல்லம்மா, இது இது நெருப்பு கோழிமா.
நெருப்புனா அப்ப தீ பிடிக்குமா?
அது வாங்கோலி, அது வாங்கோலி, இது நெருப்பு கோழி.
தான் இங்கே பாரு.
எது வாங்கோலி?
இல்ல இல்ல,
எல்லாமே நெருப்பு கோழி தானே.
ஏய்
எல்லாத்தையும் பார்க்கறேன், வேற யாரையே வேறயா?
இதே மாதிரி இன்னொன்று இருக்கும்.
ஏய் கேமரா புடுங்கிருவியா?
என்ன தூங்குற?
ஏய் மூஞ்சி பாருங்க.
நாங்களாம் வந்திருக்கோம் தூங்குறோம்.
உரம்பரை வந்திருக்கிறாங்க, உரம்பரை வந்திருக்கிறாங்க.
வாங்கன்னுல கூப்பிட மாட்டீங்களா?
அதான் பாரு டப்புனு கோத்து எத்த சோறு தெரியுமா? அது பாக்குறது அப்படி இருக்கு.
ஆனால் பாவம் காட்டில் அழகாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு.
ஆ முடிச்சு அடைச்சு.
ஆஸ்திரேலியாவில் இருக்கும்ல.
ஆனா கழுத்து விட்டுச்சுன்னா இங்க வரைக்கும் வந்துரும்.
ஆமா போடுவாங்க, வாங்க.
ஆமாம்.
பாவம் அதுக்கு தூக்கம் வருது.
அது என்ன அந்த பக்கம்?
அது கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி இருக்கு.
ஏ அது பெருசு அளவாடா.
ம் மொரட்டு கோழியாக இருக்குது.
எப்படி படுத்திருக்கு அம்மா,
இது என்ன ஆடு மாதிரி கெடா சைஸ் இருக்குது.
ஏசு பிரியாணி போட்டால் ஒரு ஊரே திங்கலாமாட்டு இருக்குது.
படுத்திருக்கும் போது எப்படி இருக்கு பாருங்க. ஊருக்கு மேலே
இது ஒரு கெடாயோட பெருசா இருக்குது.
என்ன என்னைய முறைக்கிற? ஆ, உன்னை விட நான் தூக்கிடலாம் இந்த
நீ சொல்லு. அக்கா பேசுறா பாரு, நீ சொல்லு.
இந்தா பிடிச்சிட்டு அந்த பிள்ளைய. சரி வாங்க, அங்கே ஃபால்ஸ் இருக்குது பார்த்துட்டு.
தங்கா வாங்க, அங்க போய் பார்க்கலாம்.
அம்மா உட்கார ஓடுறாங்க பாரு, உட்காரு உட்காரு.
கேஸ் அடிட்டே போறோம் பேச்சில பாருங்க.
நாங்க நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் குளிக்க போறோம்.
உள்ள டைவ் அடிக்க போறீங்களா?
ஆமாடி தங்கம்.
ஆமா, இந்த பாறையெல்லாம் என்ன இது பாறை மாதிரி தெரியல, சில்லாட்டுல என்னமோ கலர்
கலர் அடிச்சு அங்க லைட் போட்டு வச்சுட்டாங்க.
இப்படி அது ஃப்ளெக்ஸ் சைஸு.
இல்ல அங்க பாருங்க,
எது அந்த ஓரத்தில் வேணா அது என்னமோ
அங்க மேடு பள்ளமா உண்மையால தூரத்துல இருந்து பார்த்தா பாறை மாதிரி இருக்குது.
இது என்ன தர்மகோலா?
ஃப்ளெக்ஸு ஃப்ளெக்ஸுன்ட்டு.
என்னடா இது?
இங்க பாருங்கடா.
மோட்டர் போட்டு ஆஃப் பண்ண முட்டாங்க பாரு.
ம் தண்ணி நம்பி ஊற்றிட்டு போய் ஃபோன் பண்ணி சொல்லு எல்லாத்துக்கும்.
தம்பி சர்க்கிள் விளையாடலாமா பாப்பு?
ஓ
ஏன்
ஏன்
கரண்ட்
சர்க்கிள் விளையாடல?
மீன் இருக்குமா?
மீன் இருக்குமாமா?
தண்ணி
ஏ மீன் இருக்கு பாவம் அதுல.
சரி வாங்க உள்ளே போகலாம்.
சரி வாங்க உள்ள போலாம், வாங்க போய் பார்க்கலாம்.
மாமடி தங்கம்.
மெயின் பிக்சரே வந்து உள்ளதாங்க இருக்குது.
அப்படிதான் நினைக்கிறோம்.
காதுல என்னமோ கீ கூ கூடுலாம் கேக்குது.
ஆ குருவி சத்தம் கேட்குதுல்ல?
அது நாங்க ஆட்டம்
ஏ
என்னடா
இதென்ன கத்துது கோழியாட்ட?
எப்படி தமிழினி எப்படி?
தமிழினி இதில் பாரு முயல்.
ஏய் இங்க பாருங்கடா முயலு.
ஏய் வெள்ளை முயலு.
ஏன் என்ன முயலு? ஏ அழகா இருக்குதுடா.
அது என்ன அதுல ஒண்ணு ஒண்ணு கருப்பா இருக்கு?
அதுதான் கருப்பாடு. கருப்பு ஆடு மாதிரி கருப்பு முயல்.
கருப்பு முயல், வெள்ளை முயல்.
ஆனா அது மாதிரி காதை தூக்கிட்டு அழகா இருக்கு.
அம்மா நான் இத்தனை நாளாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தான் கூலை கூலையாக பார்த்துருக்குறேன். மொத கட்டா இப்போ ஆடு கூலையாக பார்க்குறேன்.
ஆமாங்க,
இது என்னது வெளிநாட்டுல இருந்து வந்தாடா?
நம்மளே இன்னைக்கு கவலைப்படவே வேண்டாம். இது பாருங்க, நம்மளை விட கூலையா இருக்கு.
நம்மள விட ஐயோ ஆடு அழகா இருக்குது குட்டியா.
ஆடு எவ்வளவு கூலையா இருக்கு பாருங்க,
ம்
அதான் பாரு குட்டியாடாட்ட கொட்டை.
வெள்ளை வெள்ளையா
கனடியன் பிக்கிமி பேர் சொல்லுங்க.
கனடியன் பிக்கிமியா?
கன்னட பிக்கிமி
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. வெள்ளாடு
எங்கள் அம்மா.
வெள்ளாடு. நாங்க அதான் மேசமாப்பா எங்களுக்கு தெரியும்.
வெள்ளை கலர்ல இருக்கிற ஆடு, வெள்ளாடு.
ஆனா இது குட்டி ஆடு, நான் வச்சது பெரிய ஆடு.
இது பெரிய ஆடு தான், சைஸே அவ்வளோதான்.
ஆ
இது
அது வளர்றதே அவ்வளவுதானா?
அதான் அதுதான். எல்லாம் தூங்குறீங்க, நேரம் ஆகி போச்சு உங்களுக்கு.
இது குதிரையே கழுதையாங்க?
குதிரை ரெண்டும் கலந்ததான் இருக்கு.
குதிரை தானா?
ஏ சிறிய குதிரை இனமா.
இல்ல ஐஸ் ஓடுற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு.
இல்ல கூலையா இருக்கு.
இது என்னதுங்க வெள்ளையா?
இது ஒரு
அது
போண்டா கோழி மாதிரியே இருக்கு.
போண்டா கோழி பிடிச்சி ரெண்டு போண்டா போட்டு தின்னு.
எம்மா போட்டுருக்குது, இங்கிலீஷ்ல போட்டுருக்குதே.
குயின் என்ன குனியா பேர்டா?
குவீனியா பேர்டு.
குயின்னா பேடு.
ம் இது என்ன?
ஏதோ ஒரு பேர்டு.
ஏ இங்கே பாரு பூனை.
இங்க பாரு, இவ்வளவு பாரு.
இது என்ன இப்படி இருக்குது?
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சின்ன பொண்ணு மாதிரி. எல்லாம் தூங்குற நேரம் வந்திருக்கோம்.
இது என்ன பூனை இப்படி இருக்குது?
ஆஹ் படுத்திருக்கேன்.
நல்லா வவுறு முட்டை சாப்பிட்டு அதுக்கு மேல
உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
ஏய் கம்மன்ற சத்தம் போடாத.
எழுப்பிடுங்க.
உறக்கத்தில் இருக்கு.
உரட்ட விடுது.
ஒய்
அம்மா கடிச்சு போடுமா வந்து.
ஏ பிளாஸ்டிக் பூனை என்னமோ கம்முனு கிடக்குது.
கிளீசு கிளீசு
இல்ல,
டைகர் இருக்கு.
கிளீசு, அட கிளீசு,
நான்
கண்ணே காணா.
எந்திரிப்பியா என்ன?
கண்ணு இருக்கா இல்லையா?
சிமெண்ட் கலர் கிளி.
கண்ணை மூடி இருக்குது.
இது என்ன இந்த கலர்ல இருக்குது?
ஆ காது ஆட்டுது.
நாய் கலர்ல,
ஏன் சிமுடி கலர் கிளியே?
சிமெண்ட் கலர் கிளி.
சிமுடி கலர்ல கேக்குது.
இதையா சொன்ன?
ஏய், இது கிளியா?
சிமுடி கலரு போய் கேரட்டா?
கிளிதான், பேரட்.
ஏய் நான் கேரட் இல்ல பேரட்டு. கேரட். ஆமா கேரட்டு.
நான் கூட கேரட் கலர் அடியில் வரும், கேரட் கலரா இருக்க மாட்டேங்குது அடியில்.
இது பேசுமா?
ஆ பேசு.
அக்கா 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 கீ கொக்கோ கூப்பிடு.
நீ சொல்லு, நீ சொல்லு அக்கா.
ஆ ஒரு அக்கம் கிடையாது, பொக்கா கிடையாது, போங்கன்றுச்சு.
அது நம்ம இந்த பக்கம் தான் அந்த பக்கம் தெரிச்சு.
அது அதுக்கு ஆல்ரெடி காலில் ரிங்கு போட்டிருக்கு பாரு, கல்யாணம் ஆயிடுச்சாட்டு இருக்குது.
ரிங்கு போட்டிருக்குது.
அப்ப என்ன காணும் ஜோடிய?
ஏ இது என்னடி இது?
டைகர்.
டைகரா?
ஏய்
இது என்னடி இது?
என்னது
என்ன
ஆ
புளிக்குட்டியாட்டம்?
ஒருவேளை புலி பிறந்த பூனையா இருக்குமோ?
புலிக்கு பிறந்த பூனை.
ஏ புலி மாதிரியே இருக்கு பாருங்க.
பூனைதான். ஆ வரி வரியா இருக்குது.
புலி
அங்க பாரு,
புலி மாதிரியே இருக்கு.
புலி மாதிரியே இருக்கு சாமி.
புலி குட்டி புலி.
ம்
அங்க பாருடா.
டேய் இங்க பாருடா.
என்ன
இங்கே வரேன்.
எப்படி கூப்பிடுதுன்னு பாத்தியா?
சீட்டி அடிக்குதுங்க.
சீக்கி அடிக்குதா?
இந்தாக்கம்மா, அம்மா இந்த தள்ளி வாங்க, இதை பண்ணுதான்.
கூப்பிட்டோடனே சீட்டி அடிச்சுது.
அது பறக்கறதுக்கு வெளிய விட்டா ஓடி போயிருப்போம்.
அடே
சவுண்டு பாரு.
ஏ
ஏ
பாவம் அது.
ம் பாவம் போ.
அழகா கத்துது.
அதை போட்டு அடைச்சு வச்சோம்னா வெளியே போக முடியாது.
அடி சொல்லாதீங்க அழகா.
போயிட்டு வரோம், நாளைக்கு வரோம். என்னை திறந்து விடுங்களே அப்படின்னு.
தம்பி இங்க வா. தம்பி இந்த பூனை வேணா முடிச்சிருக்குது பாரு.
நீங்களாவது என்னை திறந்து விடுங்களே.
ஆ அது வேற குரங்கு சொல்லி கூப்பிடுது.
கிளீசு நீ என்ன இத்தச்சோறு இருக்கிற?
கிளீசு எத்தனை தண்டி இருக்கும்?
அப்படியே ஆயா கடிச்சதுன்னா அவ்வளோ ஒரு கையை கவிட்டு போயிடும்.
ஆமா ஒரு கால் கூட எடுத்துரு.
எத்தனை தண்டி?
அங்க பாரு.
அது பாரு
என்ன வேணும்?
வா. ஏ மைனாவா?
என்னமோ குருவி
ஏ மைனாவாடா? இது என்ன ஓட்டுருக்குது?
பேர்ல, அது என்னமோ பச்சை குரங்கு குருவி அப்படின்னு போட்டிருக்குது.
பச்சை குரங்கா?
ஆமாம்மா அப்படிதாம்மா போட்டிருக்குது. பச்சை கோ குரங்கு, பச்சை குரங்கு.
ஆ பச்சை குரங்கு குருவியா?
ஆ பச்சை குரங்கு.
இங்க வா, இங்க வா.
பா பி ஆரம்பிக்குதா பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ நான் ஆ ஆ
பி பார் பச்சை, சி ஓ கோ ரா இங்கு குரங்கு, பச்சை குரங்கு.
என்னடா குரங்குக்கும் கிளிக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கு.
இது என்னங்க பாதிங்கெல்லாம் கழுத்துல ஹேர் ஸ்டைல் பண்ண மாதிரி இருக்கு.
சேம் பண்ண மாதிரி
கொத்தி
கட் பண்ணி
இருக்கு.
இருக்க மாட்டேங்குது.
விட்டுருக்காங்க.
அந்த இது கொத்தி கொத்தி முடியல.
இது
இருக்கு. நான் சின்ன வயசுல இதே மாதிரி ஒரு பொம்மை வாங்கி வச்சிருந்தேன் வீட்டுல.
சாம்பல் கலர்ல லைனா உட்காந்துருக்குது.
ஆமா, நிறையா
ஏ இங்க பாரு, போண்டா கோழி குஞ்சாட்டா அழகா இருக்குது. போண்டா கோழி குஞ்சு மாதிரி. பச்சை கிளியா என்னமோ கண்ணெல்லாம் அப்படி இத்தோடு இருக்குதே. வெ வெள்ளை வெள்ளையும் சின்னாம்பு அடிச்சு அப்படியே சின்னாம்பு அடிச்சு பொட்டு வச்ச மாதிரி இருக்குது.
வெள்ளை வெள்ளையா இருக்குது.
அது என்னமோ பேசிட்டே இருக்குங்க.
ஆமா,
அவ இந்தியா பாருங்க, இந்தியாட்ட என்னமோ பேசிட்டே இருக்குது.
அவளை பார்த்து பாப்பா பார்த்து
அப்படியா?
இங்கே நின்று எடுங்க.
அங்க பாரு.
என்னால தான் பண்ண முடியும். ஏ ஏ ஏ கூ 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 கூ. குரங்கு கத்துற மாதிரி பண்ற. குரங்கு கத்துற மாதிரி பண்ணல.
இதுக்கு ஒரு கொண்டாட்டம் பாரு.
இது இதுங்க முள்ளமன்றி.
முள்ளெலி முள்ளெலி முள்ளமன்றியா?
முள்ளாம்பன்றியா?
முள்ளலி அதான் அந்த முள்ளு இருக்கும்ல, ஹெல்த், அதுதான் முள்ளமன்றி தாங்க இது.
முள்ளாம்பன்றி குட்டியாட்டம் இளங்குட்டி. குட்டி
எலியடி இது.
முள்ளமன்றினா குட்டி இருக்கும், அது முள்ளு முள்ளா இருக்கும்.
குட்டி முள்ளாம்பன்றியோட குட்டி.
ஏ இது எலியிலே அது ஒரு வெரைட்டிடி.
அதான், ஆனா முள்ளு முள்ளு வரும்.
மூக்க பாரு, பன்னிக்குட்டி வாயாட்டம்.
இது வெளிநாட்டுல எல்லாம் வெளிநாட்டுல இதை
எலி
அது இல்லடி.
வளர்த்துறாங்க.
ஓடி பிடிச்சு விளையாண்டு இருக்கு.
வெளிநாட்டுல எல்லாம் இது நாய் பூனை மாதிரி வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
ஐசு இங்க வந்து விளையாடு ஐசு.
இந்த இந்த பேர் காட்டுங்க, அவங்களே படிச்சுக்குவாங்க என்னன்னு.
இது வேணா அச்சு அசல் எலி குட்டி தான். பாரு, கலர் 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 எலி.
ஏ இந்த எலிதான் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருது.
இது கலர் கொடுத்துருக்குது. நம்மளுக்கு கலர் இல்லாத ஒரே கலரு.
இது இல்ல அது.
ஆ அது அது
இந்தியா தொடக்கூடாது, கையை கொத்தி போடும்.
இங்க பாருங்கப்பா விளையாடுது.
என்ன மட்டும் பாருங்க. ஆஹா, இது அழகா விளையாடுதடா.
ஓடி பிடிச்சு விளையாடுது.
ஏய், இப்படி சுறுசுறுப்பா இருக்குதுங்க பாருங்க.
ஆ
இது என்னமோ சாக்லேட் ப்ரௌனா இருக்கு.
அப்பா அது என்னது? அப்பா அது என்னது?
இப்படி இப்படி பட்டையாண்டு வந்திருக்கு எலிக்கு.
இது என்ன பண்றது? இது தூங்குதா?
அது கலர் கலரா பெத்திருப்பாங்களாடு.
அப்பா அது என்னது?
பாரு, தூங்கி குப்புற குப்புற விழுவுது.
அப்பா அது என்னது?
அது இங்க பாரு, இந்த சேவலை பாரு, பொறிவடை சேவலாட்டம்.
ஆ கருப்பு கலர்ல அடிச்சிருக்காங்க அங்க.
ஏய் டிஃப்ரெண்டா இருக்குது இது.
பொறி வித்தியாச கலரு. இது என்னடா, இது ஒரு வித்தியாச கலரு.
ஏய் இங்க பாருங்க,
இங்க பாருங்க, அதே மாதிரி இங்க பாருங்க.
இது என்னது இப்படி இருக்கு?
என்ன இத்தனை ரகம் இருக்குது?
இது லாட்டரி சீட்டு கலர் அடிச்ச மாதிரி இருக்குது.
இல்ல ஒரு பட்டாம்பூச்சி வரும்ல, அதோட கலர் மாதிரியே இருக்கு.
இங்க பாரு, புடவை டிசைன் மாதிரி.
புடவை டிசைன், அதுலயே கோல்டன் கலரு,
இங்க பாருங்க,
அப்பா இங்க பாருங்க, ரெயின்போ கலர்.
கலர் குள்ள முக்கிய எடுத்திருப்பாங்களோ.
ரெயின்போ கலர் சேவல்.
ரெயின்போ கலரா? ஏன் இங்கே பாருடி.
ஏய்
இது கருப்பு கலர்.
பாப்பா நில்லுமா.
ஏ கத்தாதான் பயந்துக்குது.
இங்கனே கருப்பு பாரு, பச்சை கருப்பு.
அவளை வித்தியாசமா பாக்குது.
யாராவது கீழே அடிச்சு போட்டா என்னடா நம்மள விட இதுக்குள்ள போறாங்க.
இதுதாம்மா.
பாப்பா கையில குடிச்சு பாப்பா பயமே இல்லை தங்க, கையை பிடிச்சி இப்படித்தான் சூப்பரா.
நில்லு தங்கம்.
என்னது
என்னது? நல்லா இருக்கு உள்ள.
என்னது?
என்னது?
புது புது உலகத்துக்குள்ள போக போறா.
ஆ
எல்லாம் வலது காலை எடுத்து வச்சுக்கோங்க.
ஏ வாவ், சூப்பரா இருக்கு.
ஏய், எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஏன் புறா பாருங்கெல்லாம் விளையாடுது உள்ள. ஓ மேலெல்லாம் கட்டி வச்சிருக்க, அதுக்கு தான் அந்த பற
ஏய் ஏ கொரில்லா கிங்காங்
ஒரு ஆ ஆ அங்க நிக்குது.
அங்க இருக்கு.
ஏன் குறி அங்க இங்கே பறக்கு மரம் கட்டி வச்சிருக்காங்க வர அதுக்குன்னு.
பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே.
ஏன் கூண்டு வருது லட்சுமி கூண்டு.
ஏ பாப்பா தமிழினி, என்னது?
என்னதுடா பாப்பா, என்னது?
ஏன் வெள்ளக்கிளி எவ்வளவு பறக்குது பாரு.
இங்க பாருடா குருவி.
இல்ல இந்த குருவி வந்து இந்த லவ்வர்ஸ் குருவி பார்க்கலாதான்.
வெளியே போறதுக்கு முடியாது.
Love birds.
ஓ Love birds double double கலர்ல இருக்குமே.
ம், அங்க தண்ணி குடிக்குது பாருங்க. இங்க பாரு, தண்ணி குடிக்குது.
இங்க பாருங்க, இது ரெண்டும் அழகா இருக்கு மேல.
ஏ மேல பாருங்க,
அது ரெண்டையும் பாருங்க, சூப்பரா இருக்கு.
தூரி ஆடுதா? தண்ணி குடிக்குது பாருங்க. குருவி கூட்டுக்குள்ள தலையை விட்டு பாக்குற மாதிரி இருக்குது.
அழகா இருக்கு. இல்ல அது என்ன வருதான்னு பார்த்தோம்.
எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. நிஜமான முடியா நம்மள தொட்டு பார்க்கலாம்.
தொட்டு பாக்குறாளாம் பாப்பா. தொட்டு பாரு. ஏ
சரி, அது போலாம் வாங்க.
பாம்புக்குலாம் நான் வர மாட்டேன், நீங்க போய்க்கங்க பாம்புக்கு.
ஆஹா அதெல்லாம் வேண்டாம்.
எங்க அம்மாட்ட கொடுப்போம், நல்லா இருக்கும்.
ஐயோ நான் எனத்த ஓடி போயிட ஒரு வாப்பும் வேண்டாம், தூங்க மாட்டேன் நைட்டு.
பல்லு புடுங்கணும் பாம்மா. சரி, எங்க அத்தை தைரியமா நல்லா அவங்க பிடிப்பாங்க.
இல்ல ஏற்கனவே நைட்டு நம்ம தூங்காம இருக்கிறோம், இதுல வேறயா?
பாம்பு நீ வச்சுக்கிறியா?
நம்ம
யோட்டி
ஏ, அவன் உன்னையாட்டு பையன்தான் கோழி நினைச்சியா?
ஓ எனக்கு பயமா இருக்கு.
உங்களையாட்டம் பயப்படாம ஸ்ட்ரென்த்தா இருக்கிறது.
இது
உடனே டைலாக்.
இருக்குது பாவம் தலையில எடுத்தது தெரியும், அந்த பயோட அழுவுத்து பாரு.
அம்மா நீங்களே செலக்ட் பண்ணுங்கம்மா, எதுமா வேணும்?
இந்த கத்துறத பார்த்தாலே ஒரு பயம்.
எது சாந்த சொரூபினியா இருக்கா அதை கொடுங்க எனக்கு.
இல்ல அது ஒண்ணும் பண்ணாதாம இருந்தாலும் பயம்.
அதுதான் ஒன்றும் பண்ணாது, வாங்க.
நான் போகல.
உனக்கு எது வேணுமே கேளு, எது வேணும்?
நீ வேற ஏதாவது வச்சுக்கடா. ஆ உனக்கு
கிட்டத்துல போய் எடு.
ஆ இரு இரு, இங்கே ஸ்டெப்பு ஏறலாமா தெரியல.
கையை விடு, ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும்.
ஏண்டா இதுதான் தைரியமான பிள்ளையா?
சும்மாதான் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருந்தா
வாய எப்படி வச்சிருக்க?
அப்படியே அவளோட காதை வபக்கன்னு பிடிச்சி தின்று.
சும்மா சாமி பயந்துக்க.
அது பாருங்க, அது பாருங்க.
அத பாரு, திரும்பி
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அங்க வாரு
இங்க பாரு.
சாப்பிடுது பாரு.
இங்கடா, அது என்னமோ சாப்பிடுது பாரு, சாப்பிடுது.
திரும்பி பாரு சாமி.
அம்மா
தகரியமா போனதா சந்தோஷம்தான். ஆ அழகா ஒண்ணுமே பண்ணாது சாமி.
ஏ அழகா இருக்கு தங்கம். பாட்டு கம்முன்னு உட்காந்துருக்குது.
ஆமா, அதுக்கு தான் அது வச்சிருக்காங்க.
மலையில ஒரு கடி கடிக்க போ.
சரி ஓகே, போதுமா ஜி? போதுமாம்மா, எடுத்துருங்க. ஆ ஓகே. என்னங்க எல்லாரும் ஒன்னே எடுத்து வைக்கிறீங்க?
ஆ நான் இதை எடுத்துக்கிறேன்.
பாம்புனா கேட்டா பழைய நடுங்குமா, நான் நடுங்க மாட்டேனா? சூப்பரா இருக்கு. டேய் என்னடா சாப்பிடுற?
ஆ ஆ
ஆ,
ஆ அதான் பாரு.
அப்படியா? வேணுமா?
ஆ
அத்தை காது கம்மலை அத்துட்டு போயிரும் பாத்துக்குங்க.
அதெல்லாம் சும்மா
அதுக்கு தங்கம் ரொம்ப பிடிக்குமாமா, அத்துட்டு போயிரும்.
டேய் டேய் காதை கொத்திராதடா. தங்கம் விற்கிற விலைக்கு நீ காதை கொத்திராத.
என்னது திங்க
வா தமிழினி வா.
அது என்னமோ கொடுக்க, ஏன் நீ திங்கலான்னு பாக்குறியா?
என்னன்னா கேட்டா
ஆ.
ஒண்ணும் பண்ணாது வா.
போ, அது அம்மா
என்னமோ
ஏ செயினை பிடிக்குது,
சேர்த்துட்டாங்க, ஒண்ணும் பண்ணாது.
ஆ அதுதான் சொல்ல அவங்க அது.
செயினை கொத்துது பாப்பா.
ஆ வெள்ளையா இருக்கு.
சரி நீங்கள் போங்கம்மா. அம்மா
நீங்க தான் பாம்பை பிடிக்கிறீங்க.
சென்னிப்புற புள்ள, சென்னிப்புற புள்ள நிறுவிங்க பார்க்கலாம்.
ஆ
அது பல்லு புடுங்கினதுமா.
பல்லு வேண்டாம்.
டேஞ்சரா இல்லையான்னு கேளுங்க.
எது டேஞ்சரா?
பாம்பு
நேத்து
பாம்பு டேஞ்சரா? டேஞ்சரா? ஆ அது குழந்தையாமா.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கூட்டிருக்கீங்க.
ஆ போங்க, அது சொல்கிறாங்களே தெரியலையாம்மா.
போடா போடா இவனா
நீங்க போங்க, பரவாயில்லைங்க.
நான்லாம் போக வேண்டிய எனக்கு.
நீங்க போய் அதை பார்த்து என்ன
சரி அம்மா, அந்த பள்ளியாவது தூக்கி மேலே படுக்க வைங்கம்மா.
கம்முனு இருந்துக்கோ. ஏதாவது சொன்ன அவன அவ்வளவுதான். இப்படியா கை ஆட்டக்கூடாதா?
அம்மா ஆட்டினீங்கன்னா காதில் அப்படியே கடுக்கானோட அத்துட்டு போயிடும். அது பாத்தீங்களா சொல்லல.
வெள்ளையா மின்னுதுனாலயா?
அம்மா கையை விட்டு நோண்டி பிச்சை எடுக்குதுமா.
காது கிட்ட அந்த காது கிட்ட தான் கறி இருக்கு. ஒரு புடி புடி.
ஏன் வேற பக்கம் கறியே இல்லையா? அடே கம்முனுடா கொஞ்ச நேரம்.
எங்க அம்மா புது கம்மல் மாத்திட்டு வந்துருக்காங்க. ஒரு அல்லு அள்ளிட்டு போயிரு டிசைன் எடுத்துட்டு வந்துருக்குறாங்க.
வெள்ளை எப்படியோ பயமா இதுக்கே இப்படி இருக்குது. மனசார பாம்பு எடுத்து தலைமலை வைங்கிற
வச்சுக்கம்மா, அது குழந்தையாட்டம் அவங்க வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
சைனெல்லாம் இழுக்குது. இதுக்கு நொல்ல பாத்தியா?
அது ஒன்றும் பிடிக்காதுடி. சரி நீ அதையாவது வாங்கி தொல்லை போட்டுக்க.
ஆஹா எதையா நானும் வீட்டுக்கு வரணுமா வேணாமா?
அப்புறம் என்னதான் காணாண்டு
என்னம்மா அந்த பக்கம் என்ன இருக்கு?
தொட்டு பார்க்கறதுக்கு போகாதீங்க.
எக்ஸிட் எக்ஸிட்.
வெளியே போறது
அது புள்ள கேக்குறா சொல்லு பாப்பா.
என்ன சாமி? ஆ
நீங்க கையில வைக்கிறதுக்கு போகாதீங்க.
ஏம்மா
ஏண்டு
கையில வச்சா கடிச்சிடும்.
இப்ப நாங்கெல்லாம் போனோம்ல, இப்ப நாங்கெல்லாம் போனோம்ல, அதுதான்
அவங்க அம்மா தாங்க அவளுக்கு முக்கியம்.
ஏ ஆயா போன
பாருங்க. இப்ப நாங்க போல
இது அம்மாட்ட
அம்மாயி
போனோம்ல,
கொடுத்துரு,
போனாங்க.
நம்மளையெல்லாம் ஒண்ணுமே
அம்மாட்ட கொடுத்துரு.
ஏ
சொல்லல.
ஆ சரி
எதை எடுக்கட்டும் அம்மா?
அவங்க அம்மா
எது எடுக்கட்டும் சொல்லிரு நீ.
அம்மா எதை எடுக்கட்டும்?
கோழி அவ்வளவுதான்.
ஆ ஓகே ஓகே.
எது எடுக்க?
அதான் அது அது வேண்டாமா.
ரெட்டா?
ஆ இதை எடுத்துக்க, இதை எடுத்து. இது கிளி சாமி, கிளி.
சின்ன கிளி தான், அங்கே வேறு அழகா இருக்குது பேரு.
ஏய் கையிலே நிக்குது.
ஏ கலர்ஃபுல்லா இருக்குது ஐசு.
அழகா இருக்குல்ல?
கொத்துதா?
கையை தொட்டு பார்க்க
சேட்டையெல்லாம் பண்ண அப்புறம் இங்க வாரு அழுக டேய் தம்பி,
அம்மா இங்க வாங்க. அம்மா
ஐசு.
என்னங்க வித்தையா காட்டுறாங்க?
தொறக்க தொறக்க போறாங்க எல்லாம், கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்குங்க.
பக்கத்துல ஓடியாந்துரு. ஏய்
தொடலாமா?
தொட்ட என்னடா இது மலமா?
என்னங்க மாலையாட்ட போட்டு?
ஏ வாயை தூக்குதுடா, மாலையாட்ட போட்டு நிக்கிறேன்.
திடீர்னு வாய்க்குள்ள பூந்து ஒவுத்துலியா கீழே வந்துருமோ? வாய்ஸ் நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
வேணாம் வேணாம்.
தலையெல்லாம் வேண்டாம். ஆ
தலை வேண்டாமா?
வயிறு நக்கி வைக்கலாமா வேண்டாம்.
கையில ஏறி வா பார்க்கலாம் மேல.
ஐயோ அம்மா பயமா இருக்கு.
தம்பி கம்முனு தம்பி, கம்முன்னு நின்னு கொஞ்ச நேரம் போட்டாட்டா
இதே நேரம் வீட்டுல பார்த்துருந்தா கட்டை எடுத்து ரெண்டு மட்டு மட்டும் அடிச்சு கொண்டிருப்போம்.
ஆமா
பயத்துல.
இது என்ன வெரைட்டி? பைத்தான் மலமாமோட சேர்ந்ததா?
கைய கீழே போடுங்க,
அதேதான்
இதுல பல்லு கிடையாது இருக்கா?
கைய
ஏய் அப்பா,
அப்புறம் கடிக்க மாட்டேங்குது.
பல்லு இருக்கா?
அது ஊசி ஓட்டிருப்பீங்களா?
ஓ, பழக்கி அந்த மாதிரி பழக்கி வளர்த்திருக்கீங்க.
ஏய் பல்லு ஊத்துல
பல்லு இருக்காமா?
ஐயோ நான் பின்னாடி
பாத்தியா?
பின்னாடி
எப்பா மகராசா வாங்கிக்கிறா சாமி.
பார்த்தாங்க, தொட்டு பார்க்கறியா?
போ போ. சரி சும்மா தொட்டு பார்க்கலாம்.
சும்மா தோண தொட்டு பாரு, அங்கே நில்லு.
ஆ ஏறி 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 ஏறி.
வாய்க்குள்ள கை விட்டு பாரு.
ஆ வாய்க்குள்ளெல்லாம் வேண்டாம்.
ஆ ஆ
சரி போலாமா?
ஆ
ஆ போலாம். வாங்கி தம்பி, எடுத்துக்க தம்பி, எடுத்துக்க எடுத்துக்க. ஐயோ அப்பா, எனக்கு ஆனால் வவுறு அலாசுதுங்க.
அலாசுது.
ஆ பயமா இருக்குது எனக்கு.
சரி, இதுல ஒன்னையுமே காணோம். எனக்கு தெரிஞ்சு இந்த பொம்மை இருக்கிற இடமா? ஹே, இது என்ன?
ஏய் இது என்ன?
இது நல்லா இருக்கே.
ஏய்
அவ்வளோதான், வீட்டு கிளம்புற மாட்டேன்னு நினச்சி வெளியே வந்து பார்த்தா இதில் பாரு ஐஸே புகை போகுது.
ஆமாங்க,
ஹே, வாத்து வாத்து மாதிரி சூப்பராக இருக்கு.
இங்கெல்லாம் நின்று அழகா போட்டோ எடுத்துருக்கலாம்.
போட்டோ எடுக்கு. இங்க இரு, வாத்து.
எங்க அம்மா பாரு அங்கே செல்ஃபி எடுத்துருக்கிறேன், நீ போட்டோ எடுக்கிறத பற்றி பேசிட்டு இருக்கிற. எங்க அம்மா
பாருங்களேன், நான் கூட எடுக்கல, எங்க அத்தை எடுக்கிறாங்க.
வீடியோ எடுப்பாங்களாட்டு இருக்குது
ஸ்டேட்டஸ்ல வைக்கணும்ல.
அதனால. ஏ, இந்த சைக்கிள்லாம் இந்த பாட்டில் வரும்ல, இந்த வெளிநாட்டுல எல்லாம் அந்த வீடியோ எடுப்பு, இந்த பாட்டெல்லாம் போய் எடுத்துருவாங்கல்ல.
ஆமா ஆமா, சைக்கிள் ஓட்டுறேன்.
ம் ஐஸு.
காலு
ஏய், இது வித்தியாசம்.
ஏ வாழ பாருங்க.
என்னடி இது?
அடே அம்மா
கோல்டன் பெசாண்டு புசான் யாப்சா.
வாழ பாருங்க. முன்னாடி வந்து கோழி மாதிரி இருக்கு, பின்னாடி மயில் மாதிரி இருக்கு.
எப்படி இவ்வளோ கலராக இருக்கு? அடிச்சிருப்பாங்களா கலரு?
அதானே எப்படி உன் அம்மா அப்பாவெல்லாம் கண்டுபிடிக்கிறது?
உனக்கு என்ன டவுட் வருது?
இத்தனை கலர் இருந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இங்க இருக்குது. இது என்ன ஆந்த மாதிரியே இருக்கு, ஆந்த மாதிரியே இருக்கு பாருங்க.
இது கூட வித்தியாசமா இல்லை அந்த அளவுக்கு. இங்க பாரு, சத்தம் இல்லாம சவுண்ட் இல்லாம.
ஏன் இங்க ஒரு வெள்ளை மயிலா?
ஏன்டி இப்படி கத்த?
அது அப்போ தூங்கிட்டு தான் இருக்கு.
அது பாவம்டி, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து.
நல்லா. ஏன் ஏன் எப்படி உருவாயிருப்பீங்க?
ம் குளோனிங் டாப்.
வாய் மட்டும் எத்த தண்டி இருக்கு.
அடே
ஏ செம கோவக்காரன்.
ஏ இங்கே பாரு, டிஷ்யூ டிஷ்யூ.
கோவம் வருமாட்டிருக்குடி பயங்கரமா.
ஐயோ ஏ கம்பியில வாய் மாட்டிக்கிச்சு, எடுத்துக்கடா, எடுத்துக்க எடுத்துக்க.
ஆட்டம் காட்டுங்க.
அடே
அந்த விரல் இருக்கு பாரு, மஞ்சள் கலர் கிட்ட அப்படி
ஏ நீ கை நீட்டது தடுதான் பார்ப்போம்.
வேண்டாம், கவீரும்.
வாங்க போலாமா வெளியே?
ம்
இங்க வாரு, சிரின்னு சொன்னதுதான் கோடு.
போட்டோ எடுத்து முடிச்சாச்சு.
சிரின்னா பாத்து
சிரின்னு சொன்னது விக்கல வேற எடுக்குது பாவம்.
நல்லா இருக்கா? தண்ணியா? ஹேண்ட்பேக்கில் தண்ணி கொடு.
ஒட்டகம் இருக்குது.
தங்கம் ஓச்சு போட்டு தள்ளியே போய் தள்ளி போய்க்க.
ஏய்
என்ன பண்ணுனீங்க? என்ன பாரு,
சொல்லி வாய் மூடல.
அங்க காட்டுங்க.
நான் இந்த பந்தரசு நடுவுல கட்டி
ஐயோ சூ கிளப்பி விட்டுட்டீங்கப்பா. சொல்லி வாய் மூடல.
ஆக வாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம். காலை இப்படி
ஒரு கால் அப்படிங்குது கால்.
எங்கள் அம்மாவுக்கு அப்படியே டர்ரு கிளம்பிருச்சு.
உதைக்க போகுது.
அவ்வளோதாங்க, உள்ளே போய் கிளி குருவி எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நாங்கள் உள்ளேருந்து வெ வெளியே இருந்து உள்ளே வரும்போதே சாப்பிட்டு தான் வந்த வயிற்றை நப்பிட்டு. அப்பவும் உள்ளே போனால் பிள்ளைங்க ஏதாவது பார்த்தா ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஆனால் உள்ளே போனால் யானை விலை குதிரை விலை எதை எடுத்தாலும் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வரும்போதே எப்படியும் உள்ளே ஐஸ்கிரீம் கேட்பாளுங்கன்னு தெரியும். எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் வெளியே வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கிட்டு வந்தாச்சு.
இரு ஐயா, உனக்கு தானே தரேன்.
அது கேக்குது பார்த்த உடனே.
நீ திறந்து சார்.
இங்க மூடி காட்டு.
அது அவ்வளவு.
இப்படி போடுறோம்.
இல்ல மூடி காட்டு.
இந்த இதை திறக்கணுங்க, இந்த இடம்.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம், ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம்.
இதா
இதை எப்படி ஓபன் பண்றேன்னு தெரியல எங்களுக்கு.
என்னம்மா இத்தனை வருஷமா பிறந்து பொழ பொழைச்சிட்டீங்க, ஒரு ஐஸ்கிரீம் டப்பா திறக்க தெரியலையே.
நாங்க இப்பதான் ஐஸ்கிரீமை திங்கிறோம்.
இத்தனை நாளா பொழப்பே ஐஸ்கிரீம் தான் பொழப்பு நடத்தணுமா?
ஆ இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஒரு டப்பா
பேசுறா பாரு பேச்ச.
நாங்க என்ன, நானும் எங்க அத்தையும் ஐஸ்கிரீம் செஞ்ச வித்துட்டு இருந்தோம்.
தொ
ஆ மரும சப்போர்ட்
நாங்களே ஆடிக்கு ஒருக்கா அம்மாசைக்கு ஒருக்கா சாப்பிட்றோம். அப்புறம்
ம்
எவரத்தை குடிச்சு இழுக்கிறதுவே தெரியாத நாங்க நேரடிட்டு கிடக்குறோம்.
எங்களுக்கு எப்படி தெரியும்?
புடித்தங்க.
இது இப்படி
ஆட பகவான், இப்படிடா திறந்துட்டடா ஓட்டி இழுக்கிறேன்.
அந்த குச்சி அதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்களா?
ஓ திறக்கிறக்கா?
தெரியல, நான் வச்சு திறந்தேன், திறந்துச்சு. அவ்வளோதாங்க.
பத்து மணிக்கு பஸ் இருக்குமா?
எல்லாரும் வந்து குடும்பத்தோட வந்து ஜாலியாக உள்ளே போய் பறவைகள் உலகம் எல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. கடைசியாக நாங்கள் வாங்கின ஐஸ்கிரீமை சாப்பிட்டு முடிச்சிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே ஷேர் பண்ணுங்க. தங்க டாட்டா சொல்லு.
பாய். எனக்கு பாய்.